அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய பஞ்சாயத்தில் இருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சம்பூர்லேருந்து செல்வம் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பஞ்சாயத்தில் ஏன் வந்து விளக்குகள், தெரு விளக்குகள் சரிவர அமைப்பதில்லை அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ போட போகிறோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கண்டென்ட். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து விளக்கு போடணும். அப்போ வந்து விளக்கு போடணும்னா மின்சாரம் வந்து அதிக செலவாகும். அப்போ அதிகமாக செலவாகுனா பஞ்சாயத்திலிருந்து மின்சாரம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ வந்து ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க அரசு துறையிலிருந்து, இவ்வளோ தான் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து மின்சாரம் வந்து செலவழிக்கப்பட வேண்டும், அதற்கான மின் கட்டணங்கள் வந்து இவ்வளோ தான் வந்து கட்டணும் அப்படின்றது இருக்குது. சரிங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடத்துல தெருவிளக்கை போட்டு ஒரு இடத்துல தெருவிளக்கு போடாம விடுவாங்க. ரொம்ப ஒரு 100 அடி 200 அடி தள்ளி போடுவாங்க. சரி, அது போட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்றத பார்த்தா நிறைய இடங்கள்ல வந்து போடாமே இருக்கு. அதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்ப தெருவிளக்கு என்பது மிக முக்கியமான ஒண்ணு. அந்த தெருவிளக்கு போட்டோன்னே பொதுமக்கள் என்ன பண்ணுனா, அந்த ஊர்ல இருக்கிற சம்பூரணி இருக்கட்டும், வளையமையம் இருக்கட்டும், ஊமைய உடையன்மடம் இருக்கட்டும், பொது இடத்துல சுவிட்ச் வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு 6 மணி விடிந்த பின்னாடி, சூரிய ஒளி வந்த பின்னாடி ஒரு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இது பொறுப்பாக அதை ஆஃப் பண்ணணும். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மின் விளக்கு வந்து ஒரு 24 ஹவர்ஸ் எரிஞ்சிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்? கரண்ட் பில்லு கூடும். அதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு யாருக்கு சுமை கூடும்? பஞ்சாயத்தில் இருக்கின்ற தலைவர்களுக்கு சுமை கூடும். இதை வந்து கரெக்டாக பொதுமக்கள் சரிவர செய்யறாங்கன்னா இல்லை. இப்ப தவறுகள் எங்க இருக்கு? நம்மகிட்ட தான் இருக்கு. அப்போ அதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து லைனை இழுக்க முடியாம இருக்கும். இப்போ அந்த ஏரியாவில் பஞ்சாயத்து மூலியமா என்ன பண்ணணும்னா சூரிய ஒளியை வந்து பயன்படுத்தக்கூடிய சூரிய ஒளி மின் விளக்குகள் வந்து நிறைய அரசு வந்து மானியம் கொடுக்குறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. அப்ப அந்த இடங்கள்ல ஃபுல்லாவே நாம் வந்து என்ன செய்யணும்னா சூரிய ஒளி வந்து கண்டிப்பாக போட்டாகணும். அதற்கு அடுத்தாப்புல எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கு, எந்தெந்த இடத்துல பூச்சிப்பட்டைகள் வருது, எந்தெந்த இடத்துல மக்கள் வந்து போறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்துல மின் விளக்கு கண்டிப்பாக போடணும். அதுக்கான வேலைகளை பஞ்சாயத்து சரிவர செய்யணும். அதுக்காக நம்ம வந்து இபி ஆஃபீஸ் தொடர்பு கொண்டு சரிவர அதை செய்யணும். இல்லை வாரத்திற்கு ஒரு முறை, இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை, இல்லை மாதத்திற்கு ஒரு முறை அந்த கரண்ட் லைன் போகிற இடத்துல மரங்கள், காட்டுக்கருவைகள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சு காற்றடிக்கும் போகும்போது ஒன்றா சேர்ந்து நைட்டு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டால், நைட் டயத்தில் காற்று அதிகமாக அடித்தா பீஸ் அடிச்சுது. அப்போ வந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை. அப்போ மின் வாரிய ஊழியர்களை நம்ம வந்து தொடர்பு கொண்டால் நான் நைட்டு வந்து ஒரு 10 மணிக்குள்ளே வந்து பார்ப்பாங்க. அதுக்கு மேலே போயிட்டாலும் அவங்க வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே. அப்போ வந்து ஏன் இதை வந்து சரிவர பண்ணுறதுனா, நம்ம வந்து இபி ஆஃபீஸில் சொல்லணும், இதெல்லாம் வந்து வெட்டி கொடுக்க சொல்லி சொல்லணும். அவங்க வெட்டவில்லை என்றால் பஞ்சாயத்தில் எவ்வளோதோ செலவு பண்ணுறோம், பஞ்சாயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆள்களை போட்டு அதற்காக சம்பளம் கொடுத்து அந்த கரண்ட் லைன் மேலே எந்த மரங்கள் எதுவும் அட்டாச் அது மேலே கிடக்காத அளவுக்கு வெட்டி அதை சரி பண்ணி காற்றடித்தாலும் அதற்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிற அளவுக்கு கொண்டு போகணும். மூன்றாவதாக எங்கே லோ வோல்டேஜ் இருக்குது, இப்போ வந்து சம்பூரணியில் வந்து ஒரு லோ வோல்டேஜ் இருக்குது, வளையமையில் ஒரு லோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பிரச்சனை? டிரான்ஸ்ஃபார்மர். அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு நம்ம என்ன அரசுக்கிட்ட எப்படி நம்ம வலியுறுத்தணும், அரசுக்கிட்ட நம்ம எப்படி பணம் கட்டணும்? ஏன்னா பஞ்சாயத்து மூலியமாக பணம் கட்டினால் ஒழியத்தான் இபி ஆஃபீஸ் நம்மளுக்கு அலாட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள், ஃபார்மாலிட்டிஸ், ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு நாம் வந்து சரிவர டிரான்ஸ்ஃபார்மர் அமைச்சு அவங்களுக்கு மின் வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கணும். சரிங்களா? இது எல்லாம் சரிவர எங்க குறைபாடுகள் இருக்கோ அந்த குறைபாடுகளை எல்லாத்தையும் சரிவர நிவர்த்தி செய்வதா நம்முடைய வேலை. அதற்கான வேலைகள் இபி ஆபீஸ் தொடர்பு கொண்டு அதுக்கான சரிவர நம்ம செய்யணும். அதுக்கான எங்கே டிரான்ஸ்ஃபார்மர் இல்லையோ டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கணும். எங்கே மின் விளக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் பீஸாக போச்சு அப்படின்னா அது உடனடியாக சரி செய்து அந்த இடத்துக்கு வந்து பீஸ் போடணும். அது வந்து நம்முடைய பஞ்சாயத்து தலைவர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கரண்ட் வந்து அவ்வளோ பெரிய முக்கியம். இருட்டுகளில் வந்து நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால கண்டிப்பாக அந்த மின் விளக்கை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நாம் வந்து எல்லா ஊர்கள்லையும் நாம் வந்து கணக்கெடுத்து அதை சரிவர செய்ய வேண்டும். அதான் நம்முடைய முதல் கடமையாக இருக்குது. மின் விளக்கு வந்து ரொம்ப அவசியம், அத்தியாவசியம். அதை சரிவர செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அது எங்கெங்கே இல்லையோ அதுக்கு அனைத்து இடத்திற்கும் நாம் வந்து பொருத்த வேண்டியது கடமை. எங்கள் இடத்துல எங்களுக்கு வந்து இந்த இடத்துல லைட் போடுக்க கொடுங்க அப்படின்னா அதுக்கு என்ன சிரமம் இருந்தாலும் அதை செய்து கொடுக்கக்கூடிய கடமையும் நம்மள்கிட்ட இருக்குது. அதனால நாம் வந்து மின் விளக்கை வந்து கண்டிப்பாக பஞ்சாயத்தில் ஒளிர வைக்க வேண்டிய நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம். சம்பளம் செல்வம் பேசுகிறேன்.